Karur மாயனூரில் சாயக்கழிவுகளால் குடிநீர் மாசடைந்துள்ளதாக நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்தி வெளியிட்ட நிலையில் அதிகாரிகள் தற்போது நேரில் ஆய்வு செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கரூர் மாவட்டம் மாயனூர் காவேரி கதவணையில் ஒரு டிஎம்சி தண்ணீர் தேக்கி வைக்கப்படும். அந்த தண்ணீரில் தற்போது அதாவது கடந்த பத்து தினங்களுக்கு முன்பாக பெய்த மழை பயன்படுத்தி ஈரோடு, திருப்பூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் செயல்படும் சாயப்பட்ட கழிவுகளை நேரடியாக ஆற்றில் விட்டதால் தற்போது அந்த ஆறு தண்ணீர் முழுவதும் பச்சை பசேரென பாசி படைந்து ஆயில் படிந்தது போல் இருந்தது. இது குறித்து இன்று காலை நாம் செய்தி நேரலை செய்திருந்தோம். தற்போது மாசு கட்டுப்பாட்டு வாரிய மாவட்ட சுற்றுச்சூழல் அதிகாரி பொறியாளர் தலைமையிலான அதிகாரிகள் தற்போது அந்த தண்ணீரை ஆய்வு செய்து தண்ணீரின் தன்மை குறித்து ஆய்வு செய்வதற்கு குறிப்பாக கரூர் மாவட்டம் மாயனூர் காவேரி கதவணையில் ஒரு டிஎம்சி தண்ணீர் தேக்கலாம். இந்த பகுதி என்பது காவேரியிலிருந்து வரும் இந்த தண்ணீரை தென் மாவட்டங்களுக்கு, கரூர், திருச்சியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு பெரிய பெரிய ராட்சச குழாய்கள் மூலமாக திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் வரைக்கும் தூத்துக்குடி குழாய் மூலமாக செல்கிறது. மேலும் கொள்ளிடம் ஆற்றில் வீராணம் சென்று வீராணத்தில் இருந்து சென்னை வரக்கூடிய செல்லக்கூடிய இந்த தண்ணீர் தற்போது பதினஞ்சு மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் பதினஞ்சு மாவட்டங்கள் குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய இந்த காவிரி நீர் கடந்த பத்து தினங்களாக இந்த மாயனூர் பகுதியில் தேங்கியுள்ள நீர் மாசுபடைந்து சாயக்கழிவு ஒன்று அந்த சேர்ந்து தண்ணீர் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் பொதுமக்கள் அச்சப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை நாம் நேரடியாக செய்தி வெளியிட்டிருந்தோம். தற்போது அந்த செய்தியின் எதிரொலியாக மாசு கட்டுப்பாட்டு வாரிய மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் சதீஷ்குமார் தலைமையிலான அந்த அதிகாரிகள் குழு கொண்ட ஐந்து பேர் கொண்ட குழுவினர் வந்து நேரில் வந்து அந்த கதவணை பகுதியில் உள்ள தண்ணீரை சேமித்து சேகரித்து சென்று இதன் குறித்து தன்மை குறித்து ஆய்வு செய்வதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் சாயக்கழிவு நீர் கலந்துள்ளதா மற்றும் வேறேனும் இந்த தண்ணீரில் கலந்துள்ளதா என்ற குறித்து ஆய்வு செய்து ஆய்வு வெளியிடுவதாக தெரிவித்துள்ளனர். தற்போது இன்று வெளியிட்டிருந்த செய்தி எதிரொலியாக தற்போது மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் அந்த பகுதியில் கதவணை பகுதியில் தண்ணீரை ஆய்வு செய்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.